அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். விஷபேதின்னு சொல்லுவாங்க, நச்சு கழிச்சல் நிவாரணி. இதுக்கு வந்து ஒரு மருத்துவ முறை. ரசம் பத்து கிராம், கந்தகம் பத்து கிராம், வெங்காரம் பத்து கிராம், சுக்கு பத்து கிராம், மிளகு பத்து கிராம், திப்பிலி பத்து கிராம், சீரகம் பத்து கிராம், கருஞ்சீரகம் பத்து கிராம், செவ்வியம் பத்து கிராம், ஓமம் பத்து கிராம், தேசாவரம் பத்து கிராம். இவைகளை வந்து கல்வத்தில் போட்டு இரண்டு தாம அரைக்கணும். அரைச்சி நல்லா அரைச்சி ஐநூறு மில்லிகிராம் தேனில் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா எல்லா வித கழிச்சலும் தீரும். இதில் வந்து ரசம், கந்தகம், வெங்காரம், சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் எப்படி செய்யணுன்றது ஒரு வைத்தியருக்கு தான் தெரியும். ரசம்ன்றது பாதரசம், அதை மடிக்கணும். அதை வந்து கந்தகத்தோடு சேர்த்து அரைக்கும்போது உறவாயிடும். இருந்தாலும் அதெல்லாம் சுத்தி முறையெல்லாம் இருக்குது. கந்தகத்தை தனியாக சுத்தம் பண்ணணும், ரசத்தை தனியாக சுத்தம் பண்ணணும். இருந்தாலும் நம்ம ஒரு பதிவுக்காக போடுறோம். இதை வைத்தியம் தெரியாதவங்க இதெல்லாம் செய்ய வேணாம். நல்ல வைத்தியர், அனுபவம் உள்ள வைத்தியர்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுங்க. ஏன்னா வே பேதின்றதுனால ஒரு பதிவுக்கு நம்ம போடுறோம். இதெல்லாம் பாஷாண முறை, நவ பாஷாணத்தில் வருது கந்தகம் ரசம்லாம். அதை வந்து சாதாரணமாக எல்லோரும் எடுத்து பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு சில சுத்தி முறையெல்லாம் இருக்குது. அந்த சுத்தி முறையில சுத்தி பண்ணி தான் செய்யணும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.